சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் ஜார்க்கண்ட் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. 2018ஆம் ஆண்டு ஜார்க்கண்டில் காங்கிரஸ் கட்சியின் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி அப்போது பாஜக தலைவராக இருந்த Amit shah குறித்து விமர்சித்தார். அவரது பேச்சு சர்ச்சையான நிலையில் பாஜகவில் இருந்து கடும் எதிர்ப்பும் கண்டனங்களும் எழுந்தன. இதையடுத்து பாஜகவைச் சேர்ந்த பிரதாப் கட்டியார் என்பவர் ஜார்க்கண்டின் சாய்பாபாவில் இருக்கும் நீதிமன்றத்தில் ராகுலுக்கு எதிராக அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கானது 2020ஆம் ஆண்டு ராஞ்சியில் இருக்கும் MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் பலமுறை சம்மன் அனுப்பியும் ராகுல் ஆஜராகவில்லை. இந்நிலையில் தான் நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்கு கோரி சாய்பாசா நீதிமன்றத்தில் ராகுல் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீது விசாரணை நடத்திய நீதிமன்றம் ராகுலுக்கு எதிராக ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. மேலும் ஜூன் 26ஆம் தேதி ராகுல் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.